இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், மீன்களுக்கு வந்து ஒரு புது செட்டப் வந்து பண்ண போகிறோங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க, கப்பீஸ் ஃபீஸுக்கு வந்து ஒரு புது செட்டப் பண்ணணும் அப்படின்னா அது எந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப் வந்து பண்ணியிருப்போம். ஸோ இன்றைக்கி வந்து கொஞ்சம் வித்தியாசமான ஒரு டப்பாவில் வந்து பண்ண போகிறோங்க. இதுக்கு முன்னாடி வந்து வீடியோ வந்து ரொம்ப ரெகுலராக வந்து இப்போ கொஞ்ச நாளாக போடலை. காரணம் வந்து கரெக்டாக ஒரு நாலு மணிக்கு ஆரம்பித்தா போதும் நல்லா அந்த மாதிரி மழை வந்துருதுங்க. அந்த மழை வந்து தூறிக்கிட்டே இருக்கனால வந்து வீடியோ சரியாக வந்து பண்ண முடியல. சரி ஓகே, இனிமேல் ரெகுலராக வந்து பண்ணுறேன். இப்போயுமே மழை வந்து லைட்டாக தூறிக்கிட்டு தான் இருக்குது. அது என்ன பாக்ஸ் அப்படின்னா இந்த பாக்ஸ் தாங்க. இது வந்து இரும்பு கடையிலேருந்து எடுத்தது தான். இது வந்து கொஞ்சம் ரேட் அதிகத்துக்கு தான் வாங்கினதுங்க. இது வந்து அவங்களே வந்து யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. எதுக்காகனா கொஞ்சம் நல்ல டப்பாவாக வந்து இருக்குது. ஸோ இது வந்து அவங்க திங்ஸ் எதாவது வைக்க அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. இது ஒரு இரநூறுவா கொடுத்து வந்து வாங்கினேங்க. ஸோ இது நல்ல ஒரு பாக்ஸாக இருந்துச்சு. இது கைப்பிடி இந்த மாதிரினா வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லாயிருக்கும். அது போக வந்து இதில் வந்து இந்த லாக் மாதிரி இருக்குங்க. அந்த இப்படி வச்சுட்டு விட்டோம் அப்படின்னா அப்படி லாக் ஆகிக்கிறோம். ஸோ மழை ரொம்ப பெய்யுது அப்படின்னா இந்த மாதிரி வச்சிடலாம். இது வந்து நான் ஒரு ப்ராஜெக்ட்டுக்காக வந்து வாங்கினேன். ஸோ இது வந்து அந்த ப்ராஜெக்ட் வந்து யூஸ் பண்ணியாச்சு. அதுக்காக தான் அந்த ஓட்டை வந்து போட்டது. அது ஃபேனை வச்சு ஒரு ஏர் கூலரு. ஸோ அது வந்து முடிஞ்சிருச்சு. சரி ஓகே, இதில் வந்து ஒரு fish டேங்க் மாதிரி ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. இது அதுக்காக இது இது பாருங்களேன், இது ஒரு ரெண்டு குடம் அளவு தண்ணி பிடிக்கும். நல்லா ஸ்பேஸும் அதுக்கு நல்லா கிடைக்கும். இதை ஃபஸ்ட்டு கழுவ போகிறோம். கழுவுனதுக்கு அடுத்து மீன்களை வந்து போட ட்ரை பண்ணலாம். என்னென்ன மீன் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரி ஓகே, இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் ஊற்றி க்ளீன் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் ஓரங்கள்லாம் அழுக்காக இருக்குது. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து மொட்டை மாடியிலே இருந்தனால இந்த ஓரத்தானா நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பாக்ஸ் ஏதாவது பார்த்தீங்க எங்கேயாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. ஆனால் ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் ரேட்டே இது வந்துருச்சுங்க. இது நல்ல குவாலிட்டியாக இருக்குது. பிளாஸ்டிக்னால் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. அதனால தான் இதை நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, க்ளீன் பண்ணியாச்சு. இதை வந்து செடிகளுக்கே ஊற்றிடலாம். ஆ இதுதான் நம்மளுக்கு செட்டப் ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து ஃபஸ்ட்டு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா தண்ணி வந்து ஊற்றிடணும். அதுக்கடுத்து கொஞ்சம் மெச்சூரான தண்ணி ஊற்றணும். இப்போ வந்து இதுவே ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி பிடிச்ச தண்ணி தான். இதை நான் ஊற்றிக்கிறேன். இது வந்து ஒரு குடம், ஒரு குடமே எவ்வளோ இருக்குது, கம்மியாக தான் இருக்குது. சரி, இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அளவு இந்த அளவு தண்ணி வந்து இப்போதைக்கு ஊற்றிருக்கேன். இதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோம்னா, இதுக்கடுத்து இன்னும் கொஞ்சம் வந்து மெச்சூரான தண்ணி யூஸ் பண்ண போகிறோம். அதுக்காக ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்லேருந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்லேருந்து தண்ணியை வந்து கொஞ்சம் எடுக்க போகிறோம். இது வந்து மெச்சூரான தண்ணி. இதில் வந்து குட் பாக்டீரியாஸ் வந்து அதிகமாக இருக்குங்க. ஸோ அதனால் வந்து மீனுக்கு வந்து தண்ணியை வந்து உடனே செட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இதை வந்து கொஞ்சம் நான் வந்து எடுத்துக்கிறேன். ஸோ இந்த தண்ணி. ஸோ நீங்களும் மீன் செட் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் பழைய தண்ணியை வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து உடனே aquarium வந்து செட் ஆகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து நான் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். இதை வந்து நம்ம வந்து அப்படியே வந்து கொஞ்சம் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை தான் வந்து அந்த இதில் வந்து செட்டப்பில் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணதுக்கு அடுத்து நம்ம வந்து கொஞ்சம் ஃபாக்ஸ் ட்ரெயின்லாம் போட்டு ஃபிஷஸ் செட் பண்ணுறோம் அப்படின்னா அது ஃபிஷஸ் உடனே செட் ஆகிக்கிறோம். ஸோ அதனால தான் நம்ம வந்து பிடிச்சிட்டு வந்த தண்ணியை வந்து இதில் வந்து ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இதில் வந்து ஊற்றுறோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சீக்கிரமாக தண்ணி செட் ஆகிக்கிறோம். ஸோ இந்த அளவு வந்து போதுமானது, அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம மீன்களை வந்து விட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இதில் வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஃபாக்ஸ்டைல் பிளான்ட்ஸ் வந்து லைவ் பிளான்ட்ஸ்லாம் கொஞ்சம் போட போகிறோம். அதுக்கு கொஞ்சம் நல்ல செட்டப்பாக வந்து இருக்கும். அதுக்கடுத்து வந்து மீன்களுக்கு வந்து மீன்கள் வந்து நம்ம என்ன மீன் வந்து விட போகிறோமோ அதை வந்து விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி aquarium வந்து செட் பண்ணுறீங்க அப்படின்னா மோஸ்ட்லி இந்த மாதிரி வந்து செட் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் மீனுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ஆகாது, அதாட்ட வந்து செட் ஆகிக்கிறோம். அது போக இந்த மாதிரி தண்ணி செட் பண்ணுறதுமே ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி செட் பண்ணிடுங்க. அது போக ஏர் மோட்டர் இருந்துச்சு அப்படின்னா ஏர் மோட்டர் கூட போட்டு விட்டுறலாம். போட்டுட்டு கொஞ்சம் ஃபுட்டை வந்து போட்டுட்டிங்கன்னா போதும், இன்னும் பெனிஃபிஷரியல் பாக்டீரியாஸ் வந்து கவுண்ட் வந்து அதிகமாகும், சீக்கிரமாக க்ரோத் ஆகும். அதனால தண்ணி கண்டிஷன் ஆயிரும். ஸோ மீன் வந்து விட்டாலும் ஸ்ட்ரெஸ் ஆகாது, இன்னும் நல்லா வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். இது வந்து நம்ம வந்து டைரக்ட் சன்லைட் வந்து படாது, மாடியில் இருக்கனால லைட்டாக சன்லைட் வந்து படும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளவு வந்து செட் பண்ணியாச்சா. இதுக்கடுத்து கீழே ஆற்று மணல் போடனாலும் போடலாம் நீங்கள். நம்மளுக்கு இந்த செட்டப் வந்து போதுமானது. இப்போ வந்து நம்ம லைவ் பிளான்ட்ஸை வந்து போட போகிறோம். நீங்கள் லைவ் பிளான்ட்ஸ் எதுனாலும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ஸோ இது வந்து ஃபாக்ஸ் ஸ்டைல். இது வந்து லைட்டாக வந்து சன்லைட் வந்து படுற மாதிரி, அதாவது லைட்டாக கொஞ்சம் சன்லைட் வந்து படுற மாதிரி இருந்தாலே போதும், நல்லா க்ரோத் ஆகும். வெளிச்சம் இருந்தாலே வந்து நல்லா க்ரோத் ஆக ஆரம்பிச்சிடும். சரி ஓகே, இது க்ரீன் நெட் இந்த மாதிரி வந்து போட்டு வச்சிங்க அப்படின்னா, அதாவது டேரெக்டாக வந்து சன்லைட் வந்து படுற மாதிரி வைக்காதீங்க, தண்ணி ரொம்ப ஹீட்டாகி இதாயிரும். இது வந்து கொஞ்சம் கரெக்டாக வந்து க்ரோத் ஆகும். மீன்களுக்கும் நல்லா ப்ரீட் ஆகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா குட்டி மீன்கள்லாம் கொஞ்சம் தப்பிக்கும். அது போக அதுக்கு ஒரு நேச்சுரலான செட்டப்பாக வந்து இருக்கும். இதுக்கடுத்து என்னென்ன லைவ் பிளான்ட்ஸ் இருக்கோ நீங்கள் வளர்க்குறது இதில் வளர்க்கலாம். ஸோ அது தண்ணியோட அமோனியா லெவலை வந்து கம்மி பண்ணுங்க. ஸோ பிளான்ட்ஸ் வந்து அது வந்து வளர் க்ரோத் ஆகிறதே அமோனியா லெவல்ஸ் வந்து, அதாவது அது வேஸ்டேஜ்லேருந்து வரதை வச்சு ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா அதை வச்சு க்ரோத் ஆகும். ஸோ அதுவுமே நல்லா இதாகும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு செட்டப் வந்து பண்ணுறோம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து என்ன மீன் வந்து விட போகிறோம்? நான் ஃபஸ்ட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், கப்பீஸ் விடலாமா மாலிஸ் வந்து விடலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஸ்ட்ரம்ப் வந்து வளர்க்கணும்னு ஒரு ஆசை. ஸோ ஸ்ட்ரம்ப்புமே இந்த மாதிரி செட்டப்பில் வச்சோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். என்ன அது வந்து மொட்டை மாடியில் வைக்கணும்னா க்ரீன் நெட் கண்டிப்பாக போகணும். இல்லாட்டினா இந்த நம்ம தட்டா இருக்குல்ல, அதுனா வந்து பார்த்திங்கன்னா முட்டை போட்டுச்சு அப்படின்னா ட்ராகன் ஃப்ளை வந்து அது வந்து வர்றது வந்து குட்டியை எல்லாத்தையும் சாப்பிட்ரும். ஸோ ஸ்ட்ரம்ப்னா ஈஸியாக அட்டாக் பண்ணிடும். ஸோ அதனால் வந்து வைக்கிறது கொஞ்சம் பார்த்து வைக்கணும். அந்த செட்டப்பில் வந்து என்ன மீன்கள் வந்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்து இந்த மீன்களை வந்து விட்டால் கரெக்டாக இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. ஸோ இந்த செட்டப்பில் உள்ள வந்து ஃபுல் கோல்டு கப்பியை வந்து எடுத்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சுங்க. ஸோ அதனால் இதில் வந்து ஃபுல் கோல்டு கப்பியை வந்து எடுக்க போகிறோம். இதில் வந்து பேரண்ட் சைஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அது எல்லாமே போயிடுச்சு. இப்போதைக்கு செமி அடல்ட் மட்டும் தான் இருக்குது. ஸோ இதை வந்து க்ரோத் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. ஸோ இதுக்கு அடுத்து வேறு செட்டப்பில் எதுவுமே இல்லைங்க. ஸோ அதனால் வந்து இந்த இதில் வந்து எடுத்துக்கலாம் நம்ம. இதில் வந்து கொஞ்சம் குட்டிகளாக தான் இருக்கும். இதை வந்து மெதுவாக தண்ணியை வந்து எடுத்து இந்த தண்ணியே வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து அந்த கீழே இருக்கும் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்தா இது ஃபுல்லாக இது இப்போ தான் க்ரோத் ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் இதில் ஓரளவு சைஸாக இந்தா இதனால் வந்து ஓரளவு ப்ரீட் ஆகிருக்கு பார்த்தீங்களா.
இது வந்து கொஞ்சம் ஓரளவு சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஸோ அதுவும் அதுக்கு ஈக்குவலான மேலு எடுத்துக்கலாம். ஈக்குவலான மேல் மேல் தான் இதில் இல்லை, எல்லாமே ஃபீமேலாக தெரியுது. இந்தா இருக்குது மேலு. ஆனால் இது சின்ன மேலு, உங்களுக்கு தெரியும், இருக்கிறதுலே சின்னது இது. ஸோ ஒரு சின்ன மேல் இருக்கட்டும். அதுக்கடுத்து ஒரு பெரிய மேல் வந்து தேடலாம். ஏன்னா மேல் வந்து தெரியலை கண்ணுக்கு. இந்தா இருக்குங்க, பார்த்தாச்சு பார்த்தாச்சு. இதுவுமே ஒரு மீடியம் சைஸு தான். ஏ ஓடிடுச்சு. இதுக்கடுத்து ஒரு சைஸ் இருக்கும், பார்க்கலாம். நீட்டாக ஓடி இருக்கும். ஏய் அந்த ஒரு குட்டி இருக்குது, ஓடிடாத, நீ ஓடிடாத. ஆ அவ்வளோதான். பார்த்தீங்களா, இதுதான் இதுக்கு ஓரளவு கரெக்டு, செமி அடல்ட்டுக்கு கரெக்டு. இந்த இதை வந்து எடுத்துடலாம். அதுக்கடுத்து இன்னொரு ஃபீமேலை வந்து எடுத்துக்கலாம். ஸோ ஒரு ரெண்டு ஃபீமேல் வந்து போட்டுடலாம். ஸோ அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். அதுலேருந்து full gold guppy வந்து எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து ஒரு மேலுக்கு ரெண்டு ஃபீமேல் இந்த மாதிரி வந்து இருக்குது. ஸோ இந்த இதில் வந்து விட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். சரி ஓகே, இதில் வந்து மெதுவாக வந்து விட்டுக்கலாம். இது வந்து அது செமி அடல்ட்டு தான் இது. ஸோ நல்லா க்ரோத் ஆகட்டும், விட்டாச்சுங்க. கலரேஷன்ஸ் வந்து நல்லாயிருக்கும். அது இன்னும் வளர்கிறப்ப தான் அது ஃபுல் கோல்டோட இது கலரேஷனே செம்மையாக வந்து இருக்குங்க. சரி ஓகே, இது வந்து ப்ரீட் ஆகட்டும். இதுக்கு கரெக்டான ஒரு செட்டப்பு. ஸோ இது வந்து அப்படியே இருக்கட்டும். அவ்வளோதாங்க, இந்த செட்டப் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஒன் மந்த்து கழித்து இந்த செட்டப் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அப்டேட் வந்து பண்ணுறேன். இது வந்து இன்னும் நல்லா செட்டப் ஆகும். இது வந்து எவ்வளோ சைஸ் ஆகிருக்கணும் கண்டிப்பாக அப்டேட் வந்து பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த செட்டப் வந்து எப்படி பண்ணியிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப சிம்பிளான செட்டப் தான். ஸோ இந்த இதில் வந்து பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால் வந்து அந்த இது ஃபஸ்ட்டு பார்க்கும் போதே எனக்கு பிடிச்சிருந்துச்சி இந்த டப்பா. ஸோ அதனால் வாங்கி இந்த மாதிரி வந்து பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன செட்டப்லனா வந்து கண்டிப்பாக அடுத்தடுத்து வீடியோவில் வந்து பண்ணி வந்து ஒரு வீடியோ வந்து அப்டேட் வந்து பண்ணுறேன். எதுக்காகனா வீடு ஃபுல்லாக ஃபிஷஸ் தான் இருக்குது. அதுவும் அங்கங்கே வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி செட்டப்பாக தான் பண்ணுறது. ஸோ இதை வந்து இங்கே வைக்க மாட்டேன். அந்த அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிழல் இருக்கும், அது கீழே. ஸோ அங்கே தான் வைக்க போகிறேன். அங்கே கொஞ்சம் செடிகள் இதெல்லாம் எடுத்துகிட்டு அங்கே வந்து செட் பண்ணிடுவேன். அங்கே செட் பண்ணால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இவ்வளோ தூரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த நிழல் எப்போயுமே இருக்கும். இங்கிட்டு தான் வெயில் படும். அப்போ போல் இங்கே மட்டும் மூடி வச்சுட்டோம் அப்படின்னா இங்கே வந்து ஓப்பனில் வந்து விட்டாலே போதுமானது. ஸோ அதனால் வந்து அங்கே செட் பண்ணிடுவேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் வந்து வீடுகளில் வந்து செட்டப் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் லைஃப் செட்டப்பாக அதுக்கு கொடுத்தீங்கனாலே போதும், கப்பீஸ் வந்து நல்லா சீக்கிரமாக இதாகும். அதுக்கு ரொம்பனா இது பண்ணணும் இல்லை, மீனுக்கு வந்து ஒரு லைவாக வந்து அதுக்கு வாழ்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்ன செட்டப் பண்ணாலே போதுங்க, அதாட்டம் நல்லாயிருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.